நமது ஊடகத்தில் இணைந்திருக்கும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் கவிக்குயிலின் இனிய வணக்கம். ஆதிவாசி மக்களுக்கு நிறைய நாகரிகங்களை கற்றுக் கொடுத்து நிறைய அறிவுரைகளை போற்றி அவர்களுக்கு வேலை வாய்ப்பை கொடுத்ததும் இல்லாமல் 3 கிராமங்களை தத்தெடுத்து தனது செலவிலே பராமரித்து கொண்டு வருகின்ற ஒரு அற்புதமான ஒரு மனிதர், ஒரு சுவாமிஜி டாக்டர் சௌந்தரராஜன் சுவாமியை தான் நம்ம வந்து பார்க்க வந்திருக்கோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
அன்பார்ந்த நேயர்களுக்கு வணக்கம், காலை வணக்கம். இன்றைய கருத்து பரிமாற்றலில் மனித வாழ்வியல் மேன்மை, மனிதர்களாய் பிறப்பதில் மேன்மை என்ற தலைப்பில் கருத்தை பரிமாறுகிறோம். உலகத்தில் பிரபஞ்சத்தில் பலவிதமான உயிர்கள் உண்டு. விஞ்ஞானம் சொல்கிறது, கடலுக்கடியில் இருக்கும் உயிரினங்கள் பாதிக்கு மேல் ஒன்றும் தெரியவில்லை. அந்த அளவுக்கு உயிரினங்களை படைப்பில் இருக்கு. கடவுள் படைப்பில் பலவிதமான உயிரினங்கள், அதனுடைய தனித்தன்மைகள், தனி குணங்கள். ஒரு யானை ஒரு மாதிரி, புலி ஒரு மாதிரி, சிங்கம் ஒரு மாதிரி, குதிரை ஒரு மாதிரி. இதெல்லாம் படைப்பில் பார்க்கும் பொழுது படைத்தவன் எவனோ கெட்டிக்காரனாக ஒருத்தன் இருக்கிறான் என்று ஒரு யூகிக்க முடிகிறது. இதில் நம்மளை பற்றி கொஞ்சம் ஆராய்வோம். மனித பிறப்பின் மென்மை, மனித வாழ்வியலில் என்ன பொருள் என்ன என்று சிறிது யோசிப்போம். மனிதனாய் ஒரு குழந்தையாய் பிறக்கும் பொழுது நம்ம பழங்காலத்தில், இந்த தொண்டை காலத்தில் இருந்த ஒரு பழக்கம், ஒரு குழந்தை பிறந்தவுடன் அந்த வீட்டில் இருக்கும் அம்மையார்கள், வயதானவர்களோ இல்லை குழந்தையின் அம்மாவோ, குழந்தையின் நாக்கில் ஒரு சொட்டு சர்க்கரை தண்ணி வைப்பார்கள். வைத்தவுடன் அந்த குழந்தை சப்பு கொட்டி கொண்டு சாப்பிடும். எப்படி தெரியும்? இது உள்ளே இருக்கக்கூடிய அறிவின் பிரதிபலிப்பு. அந்த அறிவோடு பிறக்கிறது. நம்ம எல்லாருமே சில அறிவுகளோடு பிறக்கிறோம். சில குழந்தைகள் 5 வயதில் ஆங்கிலம் பேசுகிறது, பல மொழிகள் பேசுகிறது. இதெல்லாம் சில குழந்தையின் குணாதிசயங்கள், சில பிறப்பு.
சில பிறப்பில் நாம் இருக்கும் பொழுது இதை கவனிக்கும் பொழுது என்ன தோன்றுகிறது? இந்த பிறப்பின் உண்மையான எதிர்பார்ப்பு என்ன, உண்மையான பலன் என்ன, பயன் என்ன என்று பார்க்க வேண்டும். மனிதன் ஒரு பிரமிட் என்று சொல்லுவார்கள். பெரிய கட்டடுக்கில் கோபுர உச்சியில் இருக்கும் கலசம் போல மனித உயிரினங்களில் கலசமாக திகழ்கிறது மனித பிறவி. ஒரு இதன் எல்லாவற்றிலும் மேலானது இந்த மனித பிறவி. நம்முடைய தொண்டைய தமிழ் இலக்கியங்களோ இல்லை புராணங்களோ சொல்கிறது, தேவர்களும் தவறு செய்தால் மனிதர்களாக பிறந்து தன் பாவத்தை போக்கிக் கொண்டு வளர வேண்டும் என்று. மனித பிறவியில்தான் அவனுக்கு பூரண சுதந்திரம் இருக்கிறது. ஒரு மனிதனுக்கு மட்டுமே ஃப்ரீ will என்று சொல்லக்கூடிய சுய செல்ஃப் டிட்டர்மினேஷன், செல்ஃப் சாய்ஸ் ஒரு எடுத்துக்க முடியும். மனிதனுக்கு ஒரு நாய்க்குட்டி இருந்தால் அது கத்தணும்னு தோணுச்சுன்னா கத்தும். உந்துதலின் பேரில், உணர்ச்சிகளின் உந்துதன் பேரில் விலங்குகள் செயல்படுகின்றன. மனிதன் உந்துதலுக்கும் மேலாக தன்னை பார்த்து அதை பகுத்தறிவால் அளந்து செய்யக்கூடிய ஒரு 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 இயக்கத்தில் ஒரு இந்த ஒரு குவாலிட்டி, இந்த ஒரு தன்மையை கொடுத்திருக்கிறது பிரபஞ்சத்தில், இந்த கிரியேஷனில், படைப்பில். இதை சாய்ஸ் என்று சொல்கிறோம், ஃப்ரீவில் என்று சொல்கிறோம். இது மனிதனுக்கு மட்டுமே இருக்கக்கூடிய சிறப்பு தன்மை. ஸோ மனித மேன்மைக்கு உறுதியான அஸ்திவாரம் வைத்துக்கொண்டு அதை கருவியாக உபகரணமாக பண்ண வேண்டியது இந்த ஃப்ரீவில் என்பது சாய்ஸ். ஆங்கிலத்தில் சொல்வார்கள், you are your choices. நீ உன்னுடைய சாய்ஸை பொறுத்து உன்னுடைய வாழ்க்கை அமையும். அப்படி என்றால் அந்த ஃப்ரீவில் இதுவா அதுவா என்று கேட்கும் அறிவுக்கு நாம் ஒரு நடத்தையை எதிர்பார்த்து அதை நடத்துவது என்ற முடிவுக்கு வந்து அதை நடத்துவது நம்முடைய சாய்ஸில் இருக்கிறது. இது விலங்குகளுக்கு கிடையாது, பறவைகளுக்கு கிடையாது, எந்த உயிரினங்களுக்கும் கிடையாது, மனிதனுக்கு மட்டுமே உள்ளது.
இது அடிப்படை வித்தியாசம். நான் என்னுடைய நிலைமை மாற வேண்டும் என்றால் நான் மாற வேண்டும். நான் மாற வேண்டும் என்றால் என்னுடைய அணுகுமுறை மாற வேண்டும். இந்த அணுகுமுறையில்தான் அந்த ஃப்ரீவில் என்று சொல்லக்கூடிய ஒரு சொத்து, அது நம்மளுக்கு கொடுத்த ஒரு ரிசோர்ஸ், அதை எப்படி உபயோகப்படுத்திக்கிறோம் என்பது வருகிறது. அணுகுமுறை. அணுகுமுறை தெரிந்து இதுவா அதுவா என்ற அணுகுமுறை சொல்வதற்கு பகுத்தறிவு என்ற ஒன்றை கொடுத்து ஆறாவது அறிவாக தன்னையே தான் உணர்ந்து அந்த பகுத்தறிவால் ஒரு வழிப்பாதையை ஏற்படுத்தி கொண்டால் உன் வாழ்க்கை அதன்படி அமையும். அப்படி என்றால் மனித நேயத்தில், மனித வாழ்க்கையில், மனித பிறவியில், மனிதனின் தரத்தில் முக்கிய பங்கு வகிப்பது இந்த ஃப்ரீவில் என்று சொல்லக்கூடிய சுய முடிவு, சுய நடத்தை. யோஜஸ். இதில் நிறைய பார்த்தீங்கன்னா இந்த பகுத்தறிவை உபயோகப்படுத்துறது என்பது எல்லா மனிதனுக்கும், குழந்தைகளுக்கு கூடிய வளரும் குழந்தைகளுக்கு அதனுடைய பரிமாணத்தில் இருக்கிறது, நம்மளுடைய பரிமாணத்தில் வளரும் பொழுது இருக்கிறது. இதை பாகுபாடு செய்து பயன்படுத்துபவன் அறிவாளி. அணுகுமுறை மாற வேண்டும் என்றால் அதை பற்றிய, அதை சார்ந்த அறிவுகள், அறிவு பொருள்கள் இருக்க வேண்டும். பொருள் தெரிந்து கொள்ள வேண்டும் ஒரு செய்கையின். வள்ளுவர் ரொம்ப அழகாக சொல்லியிருக்க இதை. அதாவது காலமும் செய்கையும் செய்யும் அருவினையும் மாண்டது அமைச்சு. ஒரு ராஜா கேட்கிறார், எப்படி அப்பா ஒரு மந்திரின்னு நான் எடுக்கணும், அதுக்கு என்ன குவாலிஃபிகேஷன் வேணும்னு முக்கிய மந்திரியை கேட்கிறார். அப்போ அவர் சொல்றாரு, கருவியும் காலமும் செய்கையும் செய்யும் அருவினையும் மாண்டது அமைச்சு. ஒரு வேலை செய்வதற்கு கருவியை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டும், காலத்தை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டும், எவ்வளவு நேரம், எப்போ நேரம், எந்த நேரம், எவ்வளவு வரைக்கும் என்று ஆரம்பிக்கணும், முடிக்கணும் என்று செய்கையும் அதனுடைய ஆபரேஷன், அதை எப்படி நடத்தி செயல்பாட்டில் வைப்பது என்ற செய்கையும் செய்யும் அருவினையும். இதுதான் மந்திரிக்கு இருக்கக்கூடிய ஸ்பெஷாலிட்டி. எல்லாருமே கருவி, காலம், செய்கை உண்டு. செய்யும் அருவினையும், அதாவது செய்தல்லையே மிகவும் பெரியதாக செய்யக்கூடியது, அருமையாக செய்யக்கூடியது, சிறப்பாக செய்யக்கூடிய பொருளை அறிந்தவன் அமைச்சன் என்று சொல்கிறார். செய்கையும் செய்யும் அருவினையும் மாண்டது. அதில் இருக்கக்கூடிய எல்லா சூக்ஷ்மங்களையும் தெரிந்து கொண்டு அதற்கும் மேலாக நிறுத்தி செய்பவன் அமைச்சன். ஒரு விதத்தில் பார்க்க போனால் நம்மளுக்கு நம்மளே அமைச்சர்கள், நண்பர்கள், உறவினர்கள் எல்லாம் நம்மளுக்குள்ள இருக்கு. ஏன்னா உலகத்தை நான் என் உணர்ச்சிகளை வைத்து நடத்துகிறேன். உணர்ச்சிகளுக்கு பாதுகாவலன் அவர்களே. ஒவ்வொரு தனிப்பட்ட மனிதனும் அவனுடைய உணர்ச்சிக்கு பாதுகாவலன். இது மனிதனின் தனித்தன்மை, மனித பிறவியின் தனித்தன்மை. இந்த உணர்ச்சிகளை பற்றி ஆராய்ந்தோமானால் பல விதத்தில் இதனுடைய வெளிப்பாடு இருந்தாலும் இதை எப்படி நடத்தி செல்வது என்பதற்கு தர்மங்களும் தர்ம அனுபவங்களும் தர்மசாஸ்திரங்களும் நம்மளுடைய தமிழ் இலக்கியங்களும் அதனுடைய கதைகள் எல்லாம் கூட இதை பற்றி பெருமையாக சொல்கிறது. சத்தும் கொடுத்தான் சீதக்காதி. இது தர்மத்தை பற்றி சொல்லக்கூடிய ஒரு பெரிய ஒரு கதை. அவனுடைய உணர்ச்சிகள் அவ்வளவு ஆகிவிட்டது. மண்ணிலிருந்து அவன் கை வெளியில் வந்து ஒரு கவிஞர் வந்து கேட்கிறார், அவன் இறந்து விட்டான். அவன் சமாதியில் சென்று ஒரு கவிஞர் கேட்கிறார், எனக்கு கொடுக்காமல் இறந்து விட்டாயே, என்னை கேட்காமல் என் பாட்டை கேட்காமல் இறந்து விட்டாயே, இருந்தாலும் கேள் என்று பாடுகிறார். உடனே அந்த சமாதியில் அவனை புதைத்த இடத்திலிருந்து கை மேலே வந்தது. அந்த இதில் இருக்கக்கூடிய ஒரு மோதிரத்தை அவன் எடுத்துக்க சொல்கிற மாதிரி ஒரு அசரீரி கேட்கிறது. இந்த மாதிரி இதெல்லாம் வந்து நம்மளுடைய அணுகுமுறை, வாழ்வின் அணுகுமுறைக்கு இருக்கக்கூடிய பாடங்கள். ஒரு வரியில் இன்றைய தொகுப்பை சொல்ல வேண்டுமென்றால், மனிதனுக்கு தனித்தன்மை என்ற பகுத்தறிவும் தானாகவே ஒரு சாய்ஸ் எடுத்துக்கொள்ளக்கூடிய ஃப்ரீ will என்ற ரிசோர்ஸும் அவனுக்கு கொடுக்கப்பட்டதை வைத்து அறிவால் அணுகி செய்யும் காரியங்கள் கண்டிப்பாக மேல் நோக்கி செல்லும் என்பதை நாம் தெரிந்து கொள்ளலாம். மீண்டும் சந்திப்போம். வணக்கம்.